அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel Vahi's Recipesல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நண்டு ஆம்லேட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது எப்படி கழுவணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அதுக்கு 3 முட்டை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நண்டெல்லாம் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு மிளகுத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம ரசம் வச்சுக்கிறலாம். அந்த ரசம் எப்படி வைக்கணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நண்டை உடச்சி உள்ளே உள்ள சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மழைக்காலத்து குளிர்காலத்துக்கு இந்த மாதிரி நண்டு ஆம்லேட், நண்டு சூப்பு, நண்டு ரசம்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயம். அந்த வெங்காயத்து மேலேயே இந்த நண்டை உடச்சி வெறும் சதையை மட்டும் போட்டுக்கோங்க. நண்டு சாப்பிட மாட்டேன்ட்டு சொல்கிற பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி உடச்சி ஆம்லேட் போட்டு கொடுத்தோம்னா அதில் நண்டு இருக்குன்றதே தெரியாது. நம்ம பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி போட்டுக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த 3 முட்டையுமே உடச்சி ஊற்றிக்கலாம். நண்டு கூட உப்பு போட்டு தான் வேக போட்டிருக்கோம். அந்த முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு ஃபுல்லாக எல்லாம் கலங்குற மாதிரி நல்லா அடிச்சு விட்டுக்கலாம். நம்ம போட்ட மசாலா, உப்பு எல்லாமே நண்டு கூடயும் வெங்காயத்து கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த மாதிரி நல்லா கலக்கிக்கிறணும். கலக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பணியாரக்கல் மாதிரி வச்சுக்கணும் நம்ம. அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றுனீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட நண்டு ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் வஹீஸ் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.